நமஸ்காரம், Rajesh Ravinkkaran, astrologer, film director. இப்போ நம்ம இந்த பதிவுல பார்க்க இருப்பது அவிட்டம், சதயம், பூரட்டாதி நட்சத்திரங்களை உள்ளடக்கிய கும்பராசிக்கான தமிழ் புத்தாண்டு பலன்கள். வருகின்ற ஏப்ரல் 14ஆம் தேதி பிறக்கிருக்கின்ற தமிழ் புத்தாண்டு விசுவாவசு வருடம். தமிழ் வருடங்களிலே 39வது ஆண்டாக வர இருக்கின்ற இந்த விசுவாவசு வருடம், அதனுடைய சிறப்பு நேர்மையான பண்பாளர், தயார சிந்தனை கொண்டவர்கள், இரக்க மனம் படைத்தவர்கள், உழைக்கும் வர்க்கத்தினர், இவர்களை தூக்கி விடுகின்ற ஆண்டாக அமைய இருப்பதுதான் விசுவாவசு வருடம். கும்பராசி நார்மலா பாத்தீங்க அப்படின்னாக்கா அது அவிட்டம் ஆகட்டும், சதயம் ஆகட்டும், பூரட்டாதி ஆகட்டும், ஒரு யதார்த்தமான ஒரு ராசி. நிறைகுடம் துளும்பாது குறைகுடம் கூத்தாடும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி குடத்தையே சிம்பலாக கொண்ட கும்பராசி நேயர்கள் நீங்க எல்லாமே மோஸ்ட்லி பாத்தீங்க அப்படின்னாக்கா நிறைகுடம் போன்ற மனதுடையவர்கள் தான். மற்றவங்களால அடுத்தவங்களால ஒரு துன்பம் வந்தது அப்படின்னா கூட அந்த துன்பத்தை பெருசுபடுத்திக்காம அப்படி தட்டி விட்டு போற போக்குல வேலையை பார்ப்போம், இதுவும் கடந்து போகும் அப்படின்ற மாதிரி ஒரு யதார்த்தமான ஒரு சிந்தனைகள் கொள்கைகள் கொண்டவங்க தான் கும்பராசிக்காரங்க. அதனாலதான் உங்களுக்கு வந்து நிறைகுடம் தழும்பாது அப்படின்ற அந்த பழமொழி உங்களுக்கு தான் சால சிறந்து பொருத்தமான ஒரு மேட்ரு. மன்னிக்கும் குணம், தயால சிந்தனைகள் ஏற்கனவே உங்களுக்கு இருக்கிற உங்களுக்கு இப்ப பிறக்க இருக்கின்ற இந்த ஏப்ரல் 14 பிறக்க இருக்கின்ற இந்த விசுவாவசு வருடத்துல அந்த விசுவாவசு வருடம் பாத்தீங்க அப்படின்னாக்கா நான் சொன்ன மாதிரி இந்த ஏழை பங்காளர்கள், மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நடக்கிறவங்க, தயால சிந்தனை கொண்டவர்கள், உழைக்கும் வர்க்கத்தினர் அப்படிங்கும் போது நிச்சயமா கும்பராசியில பாத்தீங்க அப்படின்னாக்கா அதுக்கு பஞ்சமே கிடையாது. சோ கும்பராசியில் இருக்க உங்களை தூக்கி விடுறதுக்காகவே வந்திருக்கிற ஒரு புத்தாண்டு இதுன்னு சொன்னா கூட மிகையே கிடையாது, 100% உண்மைதான். சோ இப்படிப்பட்ட இந்த தமிழ் புத்தாண்டு வருஷத்துல சொல்லி வச்சாலும் ஒரு 4 மேஜர் பிளானட்ஸோட பெயர்ச்சியும் நடக்க இருக்குதுங்க. சனி பகவான் பெயர்ச்சி இந்த மார்ச் 29 நடந்துருது. அடுத்ததா மே 14ஆம் தேதி குரு பகவான் பெயர்ச்சி. குரு பகவான் பாத்தீங்கன்னாக்கா உங்க ராசிக்கு வந்து 5 என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய பஞ்சமஸ்தானமான மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அங்க 1 இயர் இருப்பாரு. ராகு பகவான், கேது பகவான் மே 18ஆம் தேதி ராகு பகவான் உங்களுக்கு ஜென்ம ராகுவாகவும், கேது பகவான் உங்களுக்கு களத்திர ஸ்தானத்தை கேதுவாகவும் பெயர்ச்சி ஆகுறாங்க. அவங்க 1.5 வருஷம் இருப்பாங்க. சனி பகவான் பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்குது ஆல்ரெடி. இதுல வந்து கடைசி பாத சனியாக கடைசி 2.5 லாஸ்ட் 2.5 இயர்ஸா மீனராசிக்கு போறாரு. இது வந்து குடும்ப ஸ்தானத்து சனி பகவான், தன குடும்ப வாக்கிய ஸ்தானத்து சனி பகவான். என்னடா ஏழரை சனியும் முடியலையே, ஏழரை ஏற்கனவே போட்டு வாட்டி வளைச்சிருச்சு. இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு 5 வருஷம் பாத்தீங்க அப்படின்னாக்கா வந்து சொல்லனா ஒரு வேதனைகள், துன்பங்கள், துயரங்கள், இழிவுகள், இன்னல்கள், கஷ்டங்கள், கண்ணீர்கள் எவ்வளவோ சொல்லிக்கிட்டே போலாம் கும்பராசிக்கு. அப்படின்னா இருந்ததே சார், இப்ப இந்த இன்னும் 2.5 வருஷம் இருக்குதே சனி பகவான் அப்படின்னு நம்ம நினைச்சீங்கன்னா, என்னன்னா ஏழரையில வந்து 5 போய் இன்னும் 2.5 பாக்கி இருந்தா கூட இப்ப வந்திருக்கிற இடம் குரு பகவான் பாத்தீங்க அப்படின்னாக்கா 5ஆம் இடம். அந்த 5 என்ற ஒரு பூர்வ புண்ணிய ஸ்தானம்ன்றது ஒரு பெரிய ஒரு மந்திரஸ்தானம், ஒரு லட்சுமி ஸ்தானம். அந்த இடத்துக்கு குரு பகவான் வந்திருக்காரு. இன்னொரு சனி பகவான் வந்திருக்க வீடு பாத்தீங்கன்னாக்கா அந்த உங்களுக்கு 2ஆம் இடம் வந்து குரு பகவானுடைய வீடு. சோ வீடு கொடுத்தவர் அவர் வீட்டுக்கு 4ஆம் இடத்துல, அதாவது அவர் வீட்டுக்கு மீனத்துக்கு 4ஆம் இடத்துல வர்றாரு. உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல அவர் வர்றதுனால, அந்த இடத்துல அவர் வந்து இருக்கிறதுனால அங்க இருந்து 9 என்கின்ற பாக்கியஸ்தானம், 11 என்கின்ற லாபஸ்தானம், 1 என்று சொல்லக்கூடிய ஜென்மஸ்தானம், அதாவது ஐ மீன் உங்க ஜென்ம ராசி, இந்த 3 இடங்களையும் பார்த்து புண்ணியப்படுத்துகிறார். சோ இதனால என்ன நடக்கும்? நான் சொன்ன மாதிரி கடந்த 5 வருஷமா பட்ட ஆப்புக்கும் வேதனைக்கும் இந்த கடைசி 2.5 வருஷத்துல உங்களுக்கு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ரிலீஃபான ஒரு பீரியடா இருக்கும். அதுவும் பர்டிகுலரா இந்த விசுவாவசு வருடம், இந்த ஏப்ரல் 14ல இருந்து அடுத்த ஏப்ரல் வரைக்கும் பிரச்சனையே கிடையாது. நீட்டா எல்லா கஷ்டங்களும் எல்லா தொல்லைகளும் அகன்று மனசுல ஒரு நிம்மதி வந்து குடும்பத்தில் இருக்க சிக்கல்கள்லாம் ஓடி போய் ஓடி போனவங்களாம் திரும்ப வந்து, ஐ மீன் வந்து என்ன ஓடி போனவங்களாம் என்ன புருஷன் பொண்டாட்டிக்குள்ள பிரச்சனையா இருந்து வீட்டை விட்டு போனவங்க, சொல்லிக்காத போனவங்க, சொல்லிட்டு போனவங்க, டிவோர்ஸ் அப்ளை பண்ணவங்க, இந்த மாதிரி ஏகப்பட்ட மேட்டர்கள், இது எல்லாமே குடும்ப பிரச்சனைகள்லாம் தீர்ற நேரம் தான் கும்பராசிக்கு. இப்போ குடும்ப பிரச்சனை தீர்ந்தா போதுமா சார், அதுக்கப்புறம் வந்து உத்தியோகம், தொழில், வேலை வாய்ப்பு இதெல்லாம் எப்படி அப்படின்னீங்கன்னா, ஏங்க முதல்ல குடும்பத்துல இருக்க பிரச்சனைகள் தீர்ந்தாதான் மனசுல ஒரு நிம்மதி வரும். வீட்டு பிரச்சனை தீர்ந்தாதான் வெளியே இருக்கிற பிரச்சனையை போய் நம்ம பார்க்க முடியும். வீட்லயே பிரச்சனை இருந்தது அப்படின்னாக்கா வெளியே போயிட்டு என்ன நம்ம போய் பார்க்க முடியும்? ஒண்ணும் பண்ண முடியாது. அதனால இப்ப வீட்டு பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், குடும்ப சிக்கல்கள் தீருவதற்கு ஏற்ற நேரமாக இந்த விசுவாவசு வருடம் உங்களுக்கு கும்பராசிக்கு கன்ஃபார்மா கேரண்டியா இருக்கு. இதுல 2ஆம் இடத்துல குடும்பஸ்தானத்துக்கு போறார் சனி பகவான். மீனராசியில பாத்தீங்கன்னா 3 நட்சத்திரம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. பூரட்டாதி குரு பகவானுடைய நட்சத்திரம், உத்திரட்டாதி சனி பகவானுடைய சுயசாரம் சொந்த நட்சத்திரம், ரேவதி புதன் பகவானுடைய நட்சத்திரம். சோ இந்த 3 நட்சத்திரமுமே, ஐ மீன் குரு பகவான், சனி பகவான், புதன் பகவான், மூணுமே வந்து சனி பகவானுக்கு ஃபேவரான ஒரு நட்சத்திரங்கள் அப்படின்றதுனால உங்களுக்கு இந்த 2.5 வருஷத்துல ஏற்கனவே பட்ட அந்த 5 வருஷம் ஆப்புக்கு, அதாவது வந்து ஏழரை சனிலேயே பாத்தீங்கன்னாக்கா செகண்ட் ரவுண்ட் வந்து பொங்கு சனின்னு சொல்லுவாங்க. அந்த பொங்கு சனியில கூட ஒரு சிலருக்குலாம் வந்து இந்த வருஷம் இந்த வாட்டி வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கல எல்லாத்துக்குமே. அதாவது ஃபர்ஸ்ட் ரவுண்டா இருந்தாலும் சரி, செகண்ட் ரவுண்டா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே வந்து அடி மேல அடி, இடி மேல அடின்ற மாதிரி போட்டு வறுத்தெடுத்தாரு சனி பகவான். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த கடைசி 2.5 வருடங்கள் தான் கும்பராசிக்கு நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்க வேண்டிய நேரம். அதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னாக்கா, அந்த போய் உட்கார்ந்த அந்த மீனராசி குரு பகவானுடைய வீடு, அந்த வீடு கொடுத்த குரு பகவான் பாத்தீங்கன்னாக்கா 4ஆம் இடத்துல மிதுனத்துல போய் உட்கார்றாரு. அந்த 4ஆம் இடம் புதன் பகவானுடைய வீடுன்றதுனால சனி பகவான் புதன் பகவான் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்லி காம்பினேஷன். சோ இந்த மாதிரி ஒரு அரித்மேட்டிக்ஸ் ஈக்குவேஷன் இதெல்லாம் வந்து ஒர்க் அவுட் ஆகுறதுனால ஆகி அந்த இடத்துல இருந்து உங்க ஜென்மராசியை பாக்குறாரு, 9ன்ற ஒரு பாக்கியஸ்தானத்தை பாக்குறாரு, 11 என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தையும் பாக்குறதுனால பாக்கியத்தையும் லாபத்தையும் பாத்துறாரு. இது போக ஜென்ம ராசியும் பாத்துறாருன்னும் போது நாள்பட்ட நோய்கள், அது தலைவலி, கை கால் வலி, திருகு வலி, காய்ச்சல், எதுவா இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து ஒரு முடிவுக்கு வந்து ஒரு ஃபைனலைஸ் ஆகி, அதாவது வந்து ஆங்கில மருத்துவத்திலிருந்து அலோபதி மெடிசன்ல இருந்து ஆயுர்வேதா சித்தாவுக்கு போய் அதுல அந்த ட்ரீட்மெண்ட்ல உங்களுக்கு குணமாகக்கூடிய ஒரு சுச்சுவேஷன், நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் ஏற்படக்கூடிய ஒரு நிலைமைகள்னா மாற்றங்கள்லாம் உங்களுக்கு ஏற்படும். உங்களுக்கு மனசுல வந்து இதனால வந்து ஒரு தைரியமும் ஒரு நிம்மதியும் பிறக்கும். அதே மாதிரி குடும்பத்துல வந்து வேலை வெட்டி இல்லாம சுத்திக்கிட்டு இருந்தவங்க பசங்களுக்கு ஒரு பொறுப்பு வந்து இப்போ இந்த தமிழ் புத்தாண்டுல இருந்து பொறுப்பு வந்து, ஏன்னா பாக்கியஸ்தானத்தை பாக்குறாரு, அதே மாதிரி ஜென்ம ராசியை வர குரு பகவான் பாக்குறாரு அப்படின்னும் போது அந்த ஒரு சோம்பல், அசதி, அந்த சோம்பேறித்தனம் இதெல்லாம் போய் ஒரு சுறுசுறுப்பு, ஒரு விறுவிறுப்பு வந்து ஏதோ மேல இந்த பறவை அந்த ஃபைல தூக்கி தட்டி தூசி தட்டின மாதிரி பாத்தீங்கன்னாக்கா பிடிச்சிருந்த அந்த பீடுலாம் விட்டு விலகி திடீர்னு சுறுசுறுப்பு வந்து திடீர்னு பாத்தீங்கன்னா வேலை தேட ஆரம்பிக்கிறது, நாலு இடங்களுக்கு போய் வேலைக்காக போறது வருது, நாலு இடத்துல அப்ளை பண்றது, எப்பவுமே ரெசியூமும் கையுமா சுத்துறது, ஸோ இந்த மாதிரினா போய் வேலையும் உடனே கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். கவலையே பட வேண்டாம். அதே மாதிரி குடும்பத்தில் இருக்க பிரச்சனைகள், ஒரு சின்ன பிரச்சனை, சின்ன பிரச்சனை அப்படின்னாக்கா என்ன, அதாவது வந்து வீட்டம்மாவோ இல்ல வீட்டுக்காரோ ஈர பேனாக்கி பேனா பெருமாளாக்க ஒரு கேட்டகரியில இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்துல பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு சின்ன பிரச்சனை, அதுல ஒரு ஈகோ கிளாஸ் ஆகி அது ஒரு பெரிய லெவல்ல வெடிச்சு அதனால பாத்தீங்கன்னாக்கா கோவிச்சுக்கிட்டு போய், அதனால கோவிச்சுக்கிட்டு போனவங்க வந்து சரி அவளே வரட்டும் இல்ல அவரே கூப்பிட்டோம் அப்படின்ற மாதிரி நீங்க இந்த மாதிரி புருஷன் பொண்டாட்டி உங்களுக்குள்ள ஒரு ஈகோ பார்த்துக்கிட்டு ஒரு பிரஸ்டீஜ் பார்த்துக்கிட்டு இருந்து கடைசியில பாத்தீங்கன்னாக்கா லாயர் நோட்டீஸ், வக்கீல் நோட்டீஸ் வருது டிவோர்ஸ்க்கு. இந்த மாதிரி வந்து கோர்ட்ல கேஸ் நடக்குது. இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் கூட பாத்தீங்கன்னா ஏன் கோர்ட்டு கேஸ் போய் டிவோர்ஸ் கிடைச்சு அதுக்கப்புறம் சேர்ந்தவங்க இப்போ ஒரு தம்பதி, ரொம்ப அதிக வயசு இல்ல, ஒரு 33 வயசு பொண்ணு, 33 வயசு பையன், இந்த ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னாக்கா டிவோர்ஸே ஆயிடுச்சு. ஆனா டிவோர்ஸ் ஆனதுக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னாக்கா ரெண்டு பேரும் வரன் பாத்துருக்காங்க. ரெண்டு பேரும்னாக்கா அந்த பொண்ணுக்கு வந்து விருப்பமே கிடையாது அடுத்த கல்யாணத்துக்கு, பையன் வந்து வரன் பாத்துருக்காரு. போற இடத்துல என்ன போடுற கண்டிஷன் தான், அதுவும் செகண்ட் மேரேஜ், ஃபர்ஸ்ட் மேரேஜ் வந்து இந்த மாதிரி எதனால ஆச்சு, பொண்டாட்டி செத்து போய் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறவங்கன்றவங்க வந்து அது வந்து ஒரு தனி கேட்டகரி, அதுல வந்து பிரச்சனைகள் கிடையாது. ஏன்னா பொண்டாட்டி இல்ல போய் சேர்ந்துட்டா, அது குழந்தை குட்டி இருக்குதோ இல்லையோ, பொண்டாட்டி இல்லைன்றதால ரெண்டாம் கல்யாணத்துக்கு வரான் அப்படின்ற மாதிரி ஒரு எல்லாத்துக்கும் நினைக்க தோணும். இது பொண்டாட்டி இருந்து டிவோர்ஸ் பண்ணி இந்த மாதிரி வராங்கும் போது ஏன் என்ன பிரச்சனை, எதனால டிவோர்ஸ் ஆச்சு அப்படின்னு 1008 சந்தேக கணக்குகள், இந்த மாதிரி பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து எதனால டிவோர்ஸ் ஆயிருக்கும். சரி இந்த இடத்துல ரெண்டாம் தரமா நம்ம பொண்ணு போனாக்கா நம்ம பொண்ணு ஒழுங்கா வச்சு பரப்பானா, ஒழுங்கா வச்சு வாழ்வானா அப்படின்ற மாதிரினா சில ஏராளமான சிந்தனைகள், ஏராளமான சந்தேகங்கள்லாம் வந்து போறதுன்னா இந்த பையனை வந்து குறு கேள்வி, குறு கேள்வி, இன்ட்ராகேஷன் அதெல்லாம் பண்ணி ஏனால் ஆச்சு, இப்படி ஆச்சு, நீ ரொம்ப கோவப்படுவியா, உன் ஜாதகத்தை பார்த்தா இப்படி இருக்குது அப்படி இருக்குது. அதாவது வந்து ஒரு ஜாதகத்துல பாத்தீங்கன்னாக்கா 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம்ன்ற வந்து மறைவு ஸ்தானம்னு சொல்றாங்க பொதுவா.
இதுல வந்து 6ஆம் இடம் 6, 8, 12 வந்து கிரகங்கள் இல்லாத ஒரு ஜாதகம் அமையறதுன்றதே ரொம்ப கஷ்டம். அப்படி 6, 8, 12 கிரகங்கள் அமைஞ்சிருந்தாலும் உட்கார்ந்திருந்தாலும் அந்த இடங்களுக்கு பாத்தீங்கன்னா குரு பார்வை இருந்தது அப்படின்னாக்கா ரெக்டிபிகேஷன் ஆகும். இல்ல அந்த லக்னத்துக்கு வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியோ பாக்கியாதிபதியோ பார்த்தாங்கன்னாக்கா ரெக்டிபிகேஷன் ஆகும். இல்ல அவங்க ஜாயிண்ட்டுக்கு எதிராக இருந்தாலும் ரெக்டிபிகேஷன் என்கின்ற நிவர்த்தி ஆகும். இதெல்லாம் இவங்க புரிஞ்சுக்காத போன உடனே ஒரு அஸ்ட்ராலஜர்ட்ட கொடுத்தோன்னா அவரு ஐயோ 6, 8, 12 6லயோ 8லயோ 12லயோ கிரகம் இருக்கு, இவருக்கு பாத்தீங்கன்னாக்கா ஏட்டிக்கு போட்டியான மனசா இருப்பாரு, விட்டு கொடுத்தே போக மாட்டாரு, எப்ப பார்த்தாலும் ஈகோ, தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு சிவனேன்னு போக மாட்டாரு, எதுக்குமே அட்ஜஸ்ட் பண்ணி போக மாட்டாரு. அதாவது சின்ன சின்ன விஷயத்துல கூட பாத்தீங்கன்னாக்கா மைனூட்டா பாத்தீங்கன்னாக்கா அதுல வந்து ஒரு பெரிய ஒரு ஃபால்ட் கண்டுபிடிப்பாரு. அதனால வந்து இந்த பொண்ணை கொடுத்துட்டு நீங்க வந்து அவசரப்படாதீங்க சார், நாளைக்கு கடைசியா நான் தான் சொல்ற மாதிரி என்ன வந்து கேட்காதீங்க அப்படின்ற மாதிரி ஜோதிடக்காரங்க அவங்க எஸ்கேப் ஆகிறதுக்காக அவங்க இப்படி ஒரு மேட்டரை போடுவாங்க. போட்ட உடனே அந்த சரி அஸ்ட்ராலஜர் அப்படி சொல்லிட்டாரு அப்படின்ற மாதிரி அது அவர் சொல்றதும் கரெக்ட் தான். ஏற்கனவே இந்த பையனுக்கு ஏன் டிவோர்ஸ் ஆச்சு, இந்த பையன் நல்லா 1.5 லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறான், அந்த பொண்ணு ஒரு 1.5 லட்ச ரூபாய் சம்பாதிச்சுக்கிட்டு இருந்திருக்கா, கல்யாணம் ஆகி 1.5 வருஷத்துல வந்து பிரிஞ்சிருக்காங்க, டிவோர்ஸ் ஆயிருக்கு, கேஸ் டிவோர்ஸ். சோ இப்படி இருக்கும்போது இப்ப நம்ம பொண்ணை கொடுத்தோம்னாக்கா எப்படி இருக்கும், அது சரிப்பட்டு வராது. அதனால ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது 6, 8, 12 கிரகங்கள் இல்லாத ஒரு ஜாதகமா கொடுங்க அப்படின்னாக்கா இதெல்லாம் எப்படிங்க 6, 8, 12ன்றது வந்து 6, 8, 12ன்றது ஆக்சுவலா பாத்தீங்கன்னா உங்க கர்மஸ்தானம். அந்த கர்மஸ்தானத்துல வந்து கிரகங்கள் இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னாக்கா கொஞ்சம் ஸ்பீடா இருப்பாங்க, வேகமா இருப்பாங்க. அதே மாதிரி வந்து யோசிக்காத டக்குன்னு பின்விளைவுகளை பத்தி யோசிக்காம டக்குன்னு ஒரு முடிவு எடுப்பாங்க. ஒரு அதாவது ஒரு ஷார்ட் டெம்பர் என்கின்ற ஒரு கோபங்கள் இமீடியட்டா உடனே வரும். மனசுல உள்ள ஒண்ணு வச்சு வெளியே ஒண்ணு பேசுறது உங்களுக்கு தெரியவே தெரியாது. அது ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட். இதை வந்து நிறைய பேர் வந்து இதெல்லாம் புரிஞ்சுக்க மாட்டாங்க, இதெல்லாம் வந்து யோசிக்க மாட்டாங்க. இதை பேசாம 6, 8, 12 ஏதோ ஒரு இடத்துல வந்து கிரகங்கள் இருக்குப்பா, இதுல சொல்லி வச்ச மாதிரி பாத்தீங்கன்னா 6, 8, 12 மூணு இடத்துலயுமே கிரகங்கள் இருக்கும் ஒரு சிலருக்கு. அப்படின்னாக்கா டோட்டலா பார்த்தோன்னே ரிஜெக்ட் வேண்டாம் அப்படின்ற மாதிரி. சோ இப்படிதான் போகும். சோ இப்படின்னா இருக்கிறதுனாலயே ரெண்டாம் கல்யாணம் ஒரு குதிரை கொம்பா இருக்கும். இதுல ரெண்டாம் கல்யாணமும் போய் டிவோர்ஸ் ஆகி மூணாம் கல்யாணத்துக்கு வரணும் பார்த்துட்டு இருக்கிற பொண்ணுங்களும் இருக்காங்க, மாப்பிள்ளைங்களும் இருக்கிறாங்க. சோ இப்படி போகுது இன்னைக்கு காலகட்டம். சோ இப்படி இருக்கும்போது பையன் யோசிப்பாரு, என்ன இது, என்ன சொல்லிட்டாவ பெருசாவ, என்ன ஒரு சின்ன பிரச்சனை தானே, ஒரு சின்ன ஈகோ கிளாஸ் தானே, நான் வேலையில இருந்து வரதுக்கு லேட் ஆகுது, நீ அந்த நேரத்துல வந்து நைட்டு டிஃபனை பண்ணி வச்சா என்ன அப்படின்னு தானே கேட்டாவ. சரி நம்ம என்ன, நம்ம தனியா இருக்கும்போது என்ன, பேச்சுலர் லைஃப்ல இருக்கும்போது என்ன பண்ணுவோம், நம்ம ஹோட்டல்ல போய் சாப்பிடுவோம். இல்ல ஹோட்டல் இல்ல இன்னைக்கு வீட்டுல செய்யணும் அப்படின்னாக்கா நம்ம ஒரு அந்த இட்லி மாவை வாங்கிட்டு வந்து கடையில இருந்து ஃப்ரிட்ஜ்ல வச்சு எடுத்து நம்ம வந்து இட்லியை ஊத்திட்டு எதுவுமே பண்ண ஒரு சட்னி பண்ணல, ஏதோ ஒரு குழம்பு வைக்கல அப்படின்னாக்கா டக்குன்னு ஒரு இட்லி பொடியை வாங்கி வச்சு அந்த இட்லி பருப்பு பொடியை வச்சு நம்ம வந்து எண்ணெய் ஊத்தி அதை சுட்டு சாப்பிட்டு நம்ம படுத்திருக்கோம்ல, தூங்கிருக்கோம்ல. இது என்ன ஒய்ஃபுக்கு சேர்ந்து பண்ணா என்ன, நமக்கு தான் எல்லா நாளுமே அவ்வளவுதான் நம்ம பண்ணிட்டு இருக்கிறா. இது இன்னொரு விஷயம் என்னக்கா, பாத்திரம் விளக்குறது நம்ம விளக்குறோம், ஆனா வந்து ஒரு சமையல் பண்றது ஏன் நம்ம என்ன ஒரு ஈகோ நமக்கு, சமையல் பண்ணா என்ன கெட்டுட போகுது, அதே மாதிரி துணியை வச்சு போட்டா என்ன அப்படின்னு கேட்கறாங்க. அது வந்து துணியை வச்சா, அதாவது ஆம்பளைங்க துணியை வச்சாக்கா அது வந்து ஆகாது, ஆம்பளைங்க துணியை வச்சாக்கா அது வந்து ஒரு அந்த மேன்லினஸ் இல்ல, அது ஒரு எப்படி சொல்றது, அது வந்து ஒரு பொட்டத்தனமா இருக்குது. அதாவது வந்து ஆனா பாத்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the பிராமின்ஸ்ல பாத்தீங்கன்னாக்கா ஐயருங்க தான் துணி வைப்பாங்க. அதாவது ஒய்ஃபனுடைய வந்து சேலை, ரவிக்க, பாவாடை, இன்னர் கார்மெண்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய பெட்டிக்கோட்டு பாவாடை, பிரேசியர் என்கின்ற பிரா பாடி எல்லாத்தையுமே துவைச்சு எந்த கூச்ச நாச்சமும் இல்லாம மொட்டை மாடியில கொண்டு வந்து காய போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அவன் பொண்டாட்டி தான் அவன் துவைக்கிறாங்க. இதுல என்னங்க இருக்குது? இவன் என்ன சொல்லுவான், இந்த ஐயர் பசங்களே இப்படித்தான், ஐயர் பசங்களை கூச்ச நாச்சம் ஒரு கருமாந்திரமும் கிடையாது. அவங்க பொண்டாட்டி கூச்ச தூவானுங்க, பொண்டாட்டி பாவாடைக்கு சோப்பு போடுவாங்க, பொண்டாட்டி பாவாடைக்கு துவைப்பானுங்க, பொண்டாட்டி சேலையை கொண்டாந்து காய போடுவாங்க அப்படின்ற மாதிரி இவங்க பேசுவானுங்க. யாரும் இந்த நான் பிராமின்ஸ். இதெல்லாம் என்னங்க, காலங்கள் மாறிடுச்சு. அதாவது வந்து ஒரு கரு உருவாகுறதுக்கு பாத்தீங்கன்னாக்கா அந்த கரு வந்து உருவானதும் நெஞ்சில சுமக்கிறான் தகப்பனாலும் அந்த நெஞ்சிலையும் வயிற்றுலையும் சுமக்கிறாள் ஒரு தாய். சோ மனைவி, அந்த மனைவியினுடைய கார்மெண்ட்ஸை துவைக்கிறதுனால இதுல என்ன ஒரு பெரிய ஈகோ? இதை நம்ம வந்து பெரிய ஒரு சண்டை இதுதான். அதாவது என்னால டிஃபன் பண்ண முடியாது, நீ வர லேட்டாகும், நீ 11 மணிக்கு வந்தா நீ தான் வந்து எனக்கு தோசை சுட்டு கொடுக்கணும் அப்படிங்கும்போது அந்த பொண்ணு பாவம் அதையும் மீறி அதையும் வந்து பண்ணிட்டு இருந்தது, செஞ்சுக்கிட்டு தான் இருந்தது. என்னைக்கோ ஒரு நாள் இவர் வந்து பார்த்தாக்கா இவர் வந்து சரக்க போட்டு வந்து வீட்டுல வந்து சரக்க போட்டு சரக்க போட்டோன்னு தெரியாது, வீட்டுல வந்து கமக்கமா உட்கார்ந்து இருந்தாரு. வேறு 10:30 மணிக்கு வந்து எனக்கு தோசை சுட்டு கொடுக்குறியா, அது வரைக்கும் நான் வீட்டுல சும்மா இருக்கணுமா? நான் கையால ஆகணும்னா 1.5 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறேன் நானு, 1.5 லட்சம் நான் ஸ்விக்கி சொமேட்டோல ஆர்டர் பண்ணேன் அப்படின்னாக்கா இப்போ வந்து எனக்கு வந்து ஸ்டார் ஹோட்டல் வந்து எனக்கு எல்லாம் பிரியாணி தான் வருது அப்படின்னு அந்த அம்மா பார்த்தாங்க, பொறுத்து பொறுத்து பார்த்தாங்க. ஏங்க நீங்க குடும்பஸ்தம் தானேங்க, நீங்க வந்து ஸ்விக்கி சொமேட்டோல ஆர்டர் பண்ணியே நீங்க சாப்பிட்றதுக்கு, ஸ்டார் ஹோட்டல் வந்து வாங்கி சாப்பிட்றதுக்கு நீங்க கல்யாணம் பண்ணாம நீங்க மொட்டை பையனாவே இருந்துக்கலாமேங்க. கல்யாணம் ஆகி குடும்பஸ்தனா ஆகிட்டாக்கா அந்த குடும்பஸ்தனா இருக்கிறதுக்கு, ஒரு குடும்பமா திகழ்றதுக்கு அதற்கான வழிமுறைகள்னா நெறிமுறைகள்னா இருக்கு இல்லைங்க. அதெல்லாம் ஃபாலோ பண்ண வேணாமாங்க. முன்ன மாதிரியே நம்ம செலவு பண்ண முடியுமாங்க? தாராளமா கண்ணை மூடிட்டு செலவு பண்ண முடியுமாங்க? ஒரு தோசை மாவை வாங்கி ஒரு 4 தோசையை ஊத்துங்க, எதுவும் செய்ய சட்னி செய்ய முடியுமா கூட பரவாயில்ல, இட்லி பொடி வச்சு சாப்பிடுவாங்க தான் நான் சொன்னேன். நானு இது நான் வந்துட்டேன் இப்ப செய்ய போறேன், அதுக்குள்ள ஏங்க சவுண்ட் விடுறீங்க? இது ஒருதான் என்ன பார்த்து எப்படி நீ சவுண்ட் விடுறேன்னு கேட்டான் அப்படின்ற மாதிரி கோவிச்சுக்கிட்டு நார்மலா பொம்பளைங்க தான் பொண்ணுங்க தான் பொண்டாட்டிங்க தான் வந்து பெத்தவங்க வீட்டுக்கு போவாங்க. இவர் என்ன பண்ணாருனாக்கா இவரு கோவிச்சுக்கிட்டு இவர் அப்பா அம்மா வீட்டுக்கு போயிட்டாரு. அவ கூட என்னால வாழ முடியாது அந்த மாதிரி இப்படி போய் தாங்க சின்னதா இருந்ததை ஒரு 4 பேர் நல்ல ஜனங்க இருப்பாங்க இல்லையா, அக்கம் பக்கத்துல சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்க அவங்க இவங்க, அது சரிப்பட்டு வராதுப்பா, காலுக்கு செருப்பை கைட்டி போடு, எத்தனையோ செருப்பு இருக்குது வேற வாங்கி போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இதை கைட்டி விட்டு டிவோர்ஸை வாங்கி கேஸ் நடந்து வழக்கு முடிஞ்சு டிவோர்ஸ் ஆகி டிவோர்ஸ் கிடைச்சதுக்கு ரெண்டாம் கல்யாணத்துக்கு போனாக்கா சுத்து சுத்துன்னு வந்தாக்கா எங்கேயுமே கிடைக்கல. இன்னும் ரெண்டாம் கல்யாணம் அப்படின்னாலே மாப்பிள்ளைக்கு என்ன, தம்பிக்கு என்ன சம்பளம் 1.5 லட்சம், அவங்களுக்கு பழைய முன்னாள் ஒய்ஃபுக்கு அவங்களுக்கு 1.5 லட்சம். என்னடா இவன் 1.5 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குற பொண்டாட்டியை விட்டு டிவோர்ஸ் பண்ணிட்டு இப்ப ரெண்டாம் கல்யாணத்துக்கு வந்திருக்கானே இவன். உலக மகா பேழை கிளியோபாட்ரா மாதிரி ஐஸ்வர்யா ராய் மாதிரி ஒருத்தியை விட்டுட்டு இப்ப அருக்காணி மாதிரி ஒருத்தியை தேடி வந்திருக்கானே, என்ன மேட்ரு அப்படின்ற மாதிரி மேலையும் கீழையும் பாக்குறானுங்க. இதெல்லாம் பார்த்தாரு. பார்த்துட்டு என்ன பண்ணாருனாக்கா சிம்பிளா ஒரு ஃபோன் பண்ணாரு. யாரையும் கேட்கல. அதாவது இதுல பெத்தவங்க மத்தவங்க வந்து குறை சொல்ல முடியாது, எல்லாமே வந்து அவங்க மூடுக்கு தகுந்த மாதிரி தான் இவங்களுக்கு அனுசரணையா 4 பேர்த்துக்கு பேசுவாங்க. இப்போ தலைவலிக்குது அப்படின்னு நம்ம ஜென்ரலா நீங்க யார்கிட்டயா சொன்னீங்க அப்படின்னாக்கா தலைவலி வருமா, வெயில் ஓவரா இருக்கு, ரொம்ப ஸ்வெட்டிங்கா இருக்குது, தைலம் இல்ல ஒரு சாரி பேக் போடு, இந்த மாதிரி சொல்றாங்க இல்லையா? இந்த மாதிரி ஒரு அனுசரணையான விஷயங்கள்லாம் வரும். இது இல்லாம ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னாக்கா, மென்டல் டார்ச்சரு, வீட்டு பிரச்சனை, ஆபீஸ் பிரச்சனை, ஓவர் டார்ச்சரு, எல்லாமே இதெல்லாம் இருந்தாலே தலைவலி வரும், எல்லா வலியும் வருமா அப்படின்னு குத்தி விடுவான், ஏற்றி விடுவான். இதே ஒரு யதார்த்தமா சொல்றதுதான். சோ எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா மனுஷன் வந்து என்னன்னாக்கா ஒரு ஸ்டெபிளைசர் மாதிரி இருக்கணும். வோல்டேஜ் வந்து லோ ஆனாலும் ஹை ஆனாலும் ஸ்டெபிளைசர் என்ன பண்ணுது, எல்லாத்தையும் அப்படியே பக்குவமா இழுத்து ஒரு நியூட்ரலைஸ் பண்ணி ஒரு சென்ட்ரலைஸ் பண்ணி அது அதிகமானாலும் கரெக்டா கொடுக்குது, கம்மியானாலும் கரெக்டா கொடுக்குது, எவ்வளவு கொடுக்கணுமோ அவ்வளவு கொடுக்குது. ஸோ இதுதான் ஸ்டெபிளைசர். வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு கணவனோ மனைவியோ ஸ்டெபிளைசர் மாதிரி இருக்கணும். ஸோ இந்த இந்த இதெல்லாம் வந்து அடிபட்டு உதப்பட்டு மிதிப்பட்டு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டதுக்கு அப்புறம் ஒரு 4 இடத்துல போய் பொண்ணு பார்க்க போய் அவன் கேட்கிற கேள்வி பாக்குற பார்வைன்னு தாங்க முடியாதாகி அண்ணனுக்கு புத்தி வந்து என்ன பண்ணாருனாக்கா உடனே ஒரு போனை போட்டாரு. அந்த போனை போடுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணாருனாக்கா நமக்கு ஒரு போனை போட்டாரு. நைட்டு பார்த்தாக்கா மணி கரெக்டா வந்து 12:30 மணி. நான் வந்து எப்பவுமே வந்து போனை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்றது அதெல்லாம் கிடையாது. ஒர்க்ல இருந்தாக்கா போன் எடுக்க மாட்டோம், மிஸ்டு கால் பார்த்துட்டு அப்புறம் கூப்பிடுவோம். தூங்கிட்டு இருக்கோம், 12:30 மணிக்கு போன் வருது, எடுத்தோம். எடுத்தாக்கா இவர் பேசுறாரு, இவர் நம்பரை ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கிறோம். சொல்லுங்க அப்படின்னோம். சார் பேசலாமா சார், டைம் ஆயிடுச்சு சார், தொந்தரவு பண்ணதுக்கு மன்னிக்கணும் அப்படின்னாரு. அதான் போன் போட்டீங்க, டைமை பார்க்காத, நானும் எடுத்துட்டேன், எடுத்ததுக்கு அப்புறம் என்ன இருக்கு பேசுங்க அப்படின்னேன். சார் ஒண்ணும் இல்லை சார், இப்போ வந்து அது ரெண்டாவது கல்யாணத்துக்கு எல்லாம் அலையன்ஸ் என்ன செட் ஆச்சா? இல்ல சார் எதுவும் கொஞ்சம் கரெக்டா வரல, எல்லாம் பாத்துக்கிட்டே இருக்காங்க. இந்த முதல் ஒய்ஃப அது எப்படி சார், அது அந்த ஜாதகம் எப்படி சார் இருக்கு? ஏங்க நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேனேங்க, அதை விட ஒரு சிறப்பான ஒரு ஜாதகம் உங்களுக்கு அமையுமான்னாக்கா அது ஒரு சந்தேகம் தான், ரொம்ப ரொம்ப ஒரு டவுட் தான். 99% அது கீழே தான் ஜாதகம் அமையும் நான் சொல்லிட்டேனே. பணத்துக்கு பணம், குணத்துக்கு குணம், அழகுக்கு அழகு, விவேகத்துக்கு விவேகம், வேகத்துக்கு வேகம், எல்லாமே நிறைந்த ஒரு ஜாதகம் உங்களுடைய முதல் மனைவியோட ஜாதகம். இதுல இன்ஃபேக்ட் சொல்ல போனா உங்களுக்கு நடக்கிற நேரம் பாத்தீங்க அப்படின்னாக்கா, இப்ப நீங்க கும்பராசியில இருக்கீங்க, ஏழரை சனி ஓடிட்டு இருக்குது. அவங்களுக்கு நடக்கிற நேரம் பாத்தீங்க அப்படின்னாக்கா பிரச்சனையே கிடையாது. அவங்க தனுசு ராசி, பூராட நட்சத்திரம். சோ சார் என்ன சார் தனுசு ராசினாக்கா அது என்ன சிறப்பா சொன்னீங்க சார்? உண்மைதாங்க, சிறப்பு தாங்க. ஏன்னா அவங்க ஏழரை சனியை தாண்டிட்டாங்க. இன்னொரு விஷயம்னாக்கா தனுசு ராசிக்கு பாத்தீங்கன்னாக்கா எந்த ஒரு ஒஸ்ட் கண்டிஷன்லயும் பாத்தீங்கன்னா எவ்வளவு ஒருத்த கை கொடுத்து தூக்கிருப்பான். சார் என்ன சார் சொல்றீங்க நீங்க அப்படின்னு. ஆமாங்க, ஆனா அவ வந்து கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்ட்டு இருக்கிறாங்க. அவ எனக்கு இன்னொரு கல்யாணம் வேணாம்னு வீட்டுல கிளியரா சொல்லிட்டா. அவ டிவோர்ஸ் ஆகும்போது கூட என்கிட்ட அதுதான் சொன்னான். ஏன்னா அவருக்கு ரொம்ப வெறுத்துருச்சு. நீங்க அந்த அம்மாவை வந்து உங்க, அதாவது உங்க முன்னாள் மனைவி நீங்க அந்த அளவுக்கு நீங்க வந்து கொத்து போட்டா போட்டிருக்கீங்க. ஒரு புருஷனை கட்டி வாழ்ந்த வாழ்க்கையிலேயே அவங்க வந்து வாழ்க்கையை வெறுத்து போய் ரணகலமாகி இது எதுக்குடா வந்து இந்த இல்லற வாழ்க்கையும் வேணாம், இந்த தாம்பத்தியன்ற அந்த கர்மாந்திரமும் வேணான்ற மாதிரி முடிவெடுத்து ஒழுங்கா வேலையை பார்த்தோமா, வெட்டியை பார்த்தோமா, வீட்டுக்கு வந்தோமா, நிம்மதியா இருந்துட்டு ஒண்டி கட்டையாவே இருந்து ஒண்டி கட்டையாவே சாவலாம், பெற்றவங்களுக்கு ஒரு ஆறுதலா இருந்துட்டு போய் சேரலாம் அப்படின்ற மாதிரி முடிவு எடுத்துட்டாங்க. அந்த பொண்ணு நம்ம வந்து ஜாதகம் பார்த்திருக்காங்க, இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்திருக்காங்க நம்ம கிட்ட. சரி இப்ப எதுக்கு அந்த அம்மா அவங்க மனைவியை பத்தி கேட்டீங்க அப்படின்னா, இல்ல சார் பேசாத நான் அவங்க கூடயே வந்து சேர்ந்துடலாமான்னு நினைக்கிறேன். அருமையான மேட்ரு, நல்ல முடிவு எடுத்திருக்கீங்க. ஆனா முடிவை வந்து காலையில விடிஞ்சோட மாத்திடாதீங்க. அருமையான முடிவு, ஃபர்ஸ்ட் கிளாஸ் முடிவு. இல்ல சார் நான் இப்பவே நான் பேசிடுறேன் சார், மணி 12:45 ஆயிடுச்சாங்க அப்படின்னா, இல்ல இல்ல அவங்க எத்தனை ஆனாலும் சரி சார் நான் பேசிடுறேன் சார். அவங்க ஆக்சுவலா பாத்தீங்கன்னாக்கா அந்த அம்மா மெட்ராஸ் இருக்காங்க, இவரு வந்து வெளியூர்ல இருக்காரு. வெளியூர்னாக்கா ஒரு பெங்களூர் மாதிரி, பெங்களூர்னு வச்சுங்களேன். நான் இல்லைனாக்கா நான் வந்து நான் ஃபோன் எடுக்கலாம், நாளைக்கு காலையில நேராக கூட நான் கிளம்பி வந்துருவேன் சார் நான் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. இவர் பைக்லயே இவர் வந்து ரொம்ப டிராவல் பண்ணக்கூடியவர். அதாவது பைக்லயே இங்க இருந்து வந்து ரொம்ப லாங் டிராவல்னா போறதுல ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்ட் உள்ளவர். அந்த மனைவியும் வந்து பைக்ல இவர் கூப்பிட்டு போவாரு. அந்த மனைவிக்கும் வந்து பைக் டிராவலிங்னா கொஞ்சம் கத்து கொடுத்து அந்த அம்மாவும் இவங்க கூட போவாங்க. நல்லா இருந்தாங்க, நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் தான் இருந்தாங்க. ஏழரை சனி பண்ற கூத்த சொல்ல முடியாது. நான் தான் சொல்லிட்டேனே, அதாவது வந்து ஈர பேனாக்கி பேனா பெருமாளாக்குற நேரம் தான் அந்த ஏழரை சனி நேரமே அப்படின்னும் போது. ஆனா வேலைக்கு, உத்தியோகத்துக்கு, பணத்துக்கு அதுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. நிம்மதி மட்டும் போச்சு. அப்படிப்பட்ட உங்களுக்கு கோர்ட் ஆர்டர் கிடைச்சு கூட டிவோர்ஸ், ரெண்டு பேரும் வந்து லீகலா பிரிஞ்சுட்டீங்க. நீ யார வேணாலும் கட்டிக்கலாம், நீ எந்த பொண்ணை வேணாலும் கட்டிக்கலாம், நீ எந்த ஆம்பளை வேணாலும் கட்டிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கோர்ட்டு டிக்ளேர் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறமும் அந்த பிரிந்த மனைவியே, விவாகரத்தான மனைவியே நாடி தேடி ஓடி மனம் முடிக்கிறதுக்கு போய் அந்த அம்மா நைட்டு போன் எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் பேசினாரு, போன் எடுத்துட்டாங்க. என்னடா இந்த நேரத்துல கூப்பிடுற, உனக்கு வேற நேரம் காலம் கிடையாதாடா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. நான் கூப்பிடாத வர உங்க போவாங்க அப்படின்னு இவரு ஒரு போன் போட்டிருக்காரு. என்னடா என்ன இன்னும் என்ன புருஷன் நினைச்சுக்கிட்டு பேசுகிற நீ, இப்ப நீ தேர்ட் பர்சன், நான் போன் எடுத்ததே தப்பு, போனா போதுன்னு எடுத்தேன் நானு, சொல்லி தொலை என்ன விஷயம் அப்படின்னு உடனே, இல்ல இல்ல நாளைக்கு நான் நேரில் வரேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றோம் நம்ம. ஏன்டா என்னடா எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்க கூடாடா, நான் இப்பதான்டா நிம்மதியா இருக்கிறேன். டிவோர்ஸ் வந்து இப்பதான்டா ஒரு 1.5 மாசம் தான்டா ஆகுது, 1.5 வருஷம் கூட இருந்து போராடி லோல் போட்டு லோகப்பட்டு கஷ்டப்பட்டு இப்ப டிவோர்ஸ் வந்து 1.5 மாசமா தான்டா இந்த 45 நாளா ஒரு நிம்மதியா இருந்துகிட்டு இருக்கான். ஒரு சுத்திய நான் வெயிட்டே போட்டுட்டா நானு, வீட்டுல எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்களா, என்ன கல்யாணம் கல்யாணமா, என் வாழ்க்கையில ஒரு கல்யாணம் தான்டா, அது உன்னோட முடிஞ்சு போச்சா எனக்கு அப்படின்னு ஒண்ணு. இல்ல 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 நீ எதுவும் பேச வேணாம், நாளைக்கு நான் வரேன், நீ வந்தீங்கன்னா எங்க செருப்படி தான் உனக்கு. இல்ல இல்ல நான் மட்டும் தனியா வரலாம், எங்க அம்மா அப்பா எல்லாத்தையும் அண்ணன் தம்பி எல்லாத்தையும் அக்கா தங்கச்சி எல்லாத்தையும் கூப்பிட்டு வரேன் நானு. ஏன்டா கொஞ்சம் யோசிச்சு செய்வா, இதா இருந்தாலும் வேணாண்டா, நான் உனக்கு உன்னை வேணாம் நான் கூப்பிடவே இல்லையே, நீ ஏன்டா இந்த மாதிரினா பண்ற நீ அப்படின்னு. I am sorry, எல்லா தப்புக்கும் நான் தான் காரணம், நான் வரேன் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னாக்கா ஒரு 2 நாள்ல எல்லாத்தையும் திரட்டிக்கிட்டு எல்லாருமே பாவம் பையன் நல்லா இருக்கணும் தான் நினைப்பாங்க. கூட பிறந்தவங்களா இருந்தாலும் சரி, பெத்தவங்களா இருந்தாலும் சரி, எல்லாருமே போனாங்க. ஈகோவே பார்க்கல, நேரா போனவொடனே இந்த பொண்ணுகள்ல சாஷ்டாங்கமா விழுந்துட்டாரு.
தோசை சுடுறதுல ஒன்றும் பிரச்சனையே கிடையாது, நான் நல்லாவே தோசை சுடுவேன், நானே தோசை சுட்டுறேன். உன் பாவாடையும் உன் சேலையும் உன் பாடியும் துவைச்சு போடுறதுல எனக்கு பிரச்சனையே கிடையாது, அதெல்லாம் நானே துவைச்சு போட்டுறேன். இதுக்காகலாம் டிவோர்ஸ் வேண்டாம். நானா டிவோர்ஸ் பண்ணேன்? இல்ல இல்ல நீ பண்ணல, நான் தான் எல்லாமே. ஆல் மேட்டர்கள், அதாவது வந்து வரம்பு மீறி பேசுனது எல்லாமே வந்து நான் தான். நீ எவ்வளவு அனுசரிச்சு அனுசரிச்சு தான் போயிட்டு இருந்த. நீ உன்ன மாதிரி ஒரு மனைவி கிடைக்கிறதுக்கு அந்த ஒரு கிடைச்சத அதனுடைய அருமை பெருமை அதனுடைய ஒர்த்து எனக்கு தெரியலன்னு தான் சொல்லலாம். இது எல்லாரும் முன்னாடியும் சொல்லியிருக்காரு. அந்த பொண்ணு வீட்டு சைடும் சரி, இவங்க வீட்டு சைடும் சரி, பெங்களூர் எல்லாம் வந்துட்டாங்க. தெரியல என்னடா அவர் நம்ம வீடு அஸ்ட்ராலஜர் ராஜேஷ் சார் போய் பாத்தியா நீ, ராஜேஷ் சார்ட்ட கன்சல்ட் பண்ணியா என் ஜாதகத்தை, அவர் சொல்றதெல்லாம் கரெக்டா சொல்ற நீ அப்படின்னு அவர் சொன்னாரு. அவர் சொல்லும் போது எனக்கு தியரிட்டிக்கலா இருந்தது, உங்களோட வாழும்போது கூட நான் பிராக்டிக்கலா அதை உணரல. உன்னை விட்டு பிரிச்சதுக்கு அப்புறம் தாண்டி நான் வந்து ரியலைஸ் பண்ணிட்டேன், புரிஞ்சுக்கிட்டேன், இப்பதான் அவருடைய அருமை தெரியுது. அவர் சொன்னதை இப்பதான் வந்து நிஜம்ன்றா நான் ஃபீல் பண்றேன், உணர்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. பணம் இன்னைக்கு வரும், நாளைக்கு போயிடும். திடீர்னு ஒருத்தன் செத்தான்னு வச்சுங்க, 1000 கோடிக்கு அதிபதி, 1000 கோடி அவன் கொண்டு போக முடியாது, அவன் தனியா தான் போகணும். அந்த மனசுல நிம்மதின்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, பீஸ் ஆஃப் மைண்ட். அந்த பீஸ் ஆஃப் மைண்ட்ன்றது பாத்தீங்கன்னாக்கா எத்தனை ஆயிரம் கோடி கொடுத்தாலும் கிடைக்காது, வராது. ஒரு கல்யாணம் நடந்து அந்த கல்யாணத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த தாம்பத்திய வாழ்க்கையில இல்லற வாழ்க்கையில பாத்தீங்கன்னா குழந்தை குட்டிங்க பிறந்து எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வரும். 10 வருஷம், 20 வருஷம், 30 வருஷம், 40 வருஷம், 50 வருஷம், 60 வருஷம் சேர்ந்து வாழ்ந்தவங்களா இருக்கிறாங்க. அதாவது வந்து ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்றதுதான் நம்மளுடைய இந்திய கலாச்சாரமே. Not only Tamil culture, Indian கல்ச்சரே பாத்தீங்கன்னாக்கா ஒருவனுக்கு ஒருத்தி தான். ஸோ இந்துக்கள் கலாச்சார முறைப்படி பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு நல்ல மனைவி கையில வெண்ணையை வச்சுட்டு நெய்க்கு ஏன் அலையணும்? இவ்வளவுதான் சிம்பிள் கான்செப்ட். அதனால இன்னொன்னு நிறை குறை அப்படின்னு பார்த்தோம்னாக்கா நிறைய இருக்கும், குறையும் இருக்கும், பிளஸும் இருக்கும் மைனஸும் இருக்கும். எல்லாத்துக்கிட்டையுமே பிளஸ்ஸை வந்து நம்ம வந்து பேலன்ஸ் பண்ணிக்கணும், மைனஸை வந்து பாத்தீங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். அதுதான் நான் சொன்ன ஸ்டெபிளைசர் மாதிரி. பிளஸ்ஸா இருந்தாலும் மைனஸா இருந்தாலும் அதை வந்து ஈக்குவலா அதை காம்பன்சேட் பண்ணி நம்ம அப்படி போயிட்டோம் அப்படின்னாக்கா லைஃப் வந்து அப்படியே ஸ்டெபிளைசர் மாதிரி அப்படியே போய்கிட்டே இருக்கும். இவ்வளவுதான் சிம்பிள் கான்செப்ட். இதுக்கு கும்பராசியில பாத்தீங்கன்னா குடும்ப பிரச்சனைகள்ல சிக்கி தவிச்சு லோல்பட்டு லொங்கப்பட்டு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு தலை குனிஞ்சு மன வேதனைப்பட்டு சரக்கு அடிச்சு சரக்க போட்டு புண்பட்ட மனதை புகை விட்டு ஆத்துன்ற மாதிரி தம்மு மேல தம்ம போட்டு இந்த மாதிரினா ஃபெட்டப் ஆகி கிடக்கிற ஆண்களுக்கு நான் சொல்லிக்கிறது என்னன்னாக்கா குடும்ப பிரச்சனைகள் தீரும் இந்த விசுவாவசு வருடத்திலே. குடும்ப பிரச்சனைகள் ஒரு மனுஷனுக்கு தீர்ந்தது அப்படின்னாலே அடுத்தது பாத்தீங்க அப்படின்னாக்கா அவன் உத்தியோகமாகட்டும் வேலையாகட்டும் தொழிலாகட்டும் அடிச்சு தூள் கிளப்பி டாப் டக்கு டபிள்யூமா அந்த லெவலுக்கு வந்துருவான். குடும்ப பிரச்சனை தாங்க மெயின் பிரச்சனை. இதுதாங்க முதல்ல தீரணும். இது தீர்ந்தது மனசுல நிம்மதி வந்துருச்சுனாலே அதுக்கப்புறம் எல்லா பிரச்சனையும் all problem solved, no worry no problem.
சோ எல்லாத்துக்குமே ஏற்ற ஆண்டு. குரு பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானம் 5ஆம் இடமாச்சே. 5ஆம் இடம்ன்றது சாதாரண இடமா? இதிகாச சிறப்பு பெற்ற இடம், வரலாற்று சிறப்பு மிக்க இடம், பூர்வ புண்ணிய பஞ்சமஸ்தானம்ன்றது. அங்கிருந்து பாக்கியஸ்தானம், லாபஸ்தானம், ஜென்ம ராசி. சோ எப்பேற்பட்ட நோயா இருந்தாலும் தீர வேண்டிய நேரம் கும்பத்துக்கு. இப்போ மனநோய்களும் தீரும், உடல் நோய்களும் தீரும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, நோட் the point. மனநோய்கள், தாய்மார்கள், பெண்கள், உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள். கும்பராசியில நிறைய சீரியல் பாக்குறது கும்பராசி பெண்கள் தான் நிறைய பாக்குறீங்கன்றது ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஒண்ணு சொல்லுது. அதனால சீரியல் பாக்குறத கொஞ்சம் கம்மி பண்ணுங்க, முடிஞ்சா அவாய்டே பண்ணுங்க. சீரியல் பாக்குறத கம்மி பண்ணீங்க, சீரியல் பாக்குறத விட்டு தொலைஞ்சீங்க அப்படின்னாலே உங்களை பிடிச்ச பீடையே, உங்களை பிடிச்ச தொல்லையே, உங்களை பிடிச்ச ப்ராப்ளமே விட்டுதுரா சாமி அப்படின்ற மாதிரி நீங்க எடுத்துக்கலாம், நிம்மதியாயிடலாம். ஆல் ப்ராப்ளம் சால்வ் ஆயிடும். புரியுதுங்களா? இந்த சீரியல் பாக்குறதுனாலதான் பல கும்பராசி பெண்களுக்கு பிரச்சனையாகி கட்டின புருஷங்கிட்டையும் பெத்த அப்பங்கிட்டையும் பெத்த பசங்க கிட்டையும் தேவையில்லாத பாலிடிக்ஸ் நடந்துகிட்டு இருக்குது, பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்குது. சாதாரண பிரச்சனை வந்து சண்டையாகி பஞ்சாயத்தாகி விவாகரத்தாகி பிரிகிற நிலைமைக்கு வருது. இல்ல டிக்கெட் வாங்குற கண்டிஷன் கூட போயிடுச்சு. சோ பாத்தீங்கன்னா எல்லாமே உங்களுதான் இருக்கு. கும்பராசிக்கு பாத்தீங்க அப்படின்னாக்கா நிறை குடம் போன்றவர்கள், உள்ள ஒண்ணு வச்சு வெளியே ஒண்ணு பேச தெரியாதவர்கள், அதுதான் உங்க பிரச்சனையே. மனசுல ஒண்ணு தோணுன ஒண்ணு வாய் இருக்கின்றதா எல்லாம் பேசுறாங்க, டக்கு டக்குன்னு யோசிச்சு பேசுங்க. அதனால அடுத்தவர்களை மனதை புண்படுத்தாமல் பேச தெரிஞ்சுக்கங்க, கத்துக்கங்க. அதுக்கு சீரியல் பாக்குறத விட்டு தொலைங்க, முதல்ல விட்டு ஒழிங்க. பாத்துக்கோங்க. விசுவாவசு வருடம் இந்த 2025 கும்பராசிக்கு அதிரி புதிரியா இருக்கு, சான்ஸே கிடையாது. இந்த நிறைகுடம் அப்படின்னாக்கா நிறைகுடம் தான். இந்த நிறைகுடத்துல வந்து உங்களுக்கு தண்ணி இல்லாம புறகுடமா இருந்தவங்களுக்கு பாத்தீங்கன்னா தண்ணி ரொம்பி வழிஞ்சு, தண்ணின்ற பாருங்க பாலே ரொம்பி வழிஞ்சு 4 பேர்த்துக்கு நீங்க சப்ளை பண்ற அளவுக்கு, 4 பேரை நீங்க கவனிக்கிற அளவுக்கு உங்களுக்கு வந்துடும். குடும்பத்தில் இருக்க பிரச்சனைகள் அகலும், குதூகலங்கள் அதிகரிக்கும், குழந்தைகளுடைய எதிர்காலங்கள், கல்வி வேள்விகள் சிறக்கும், கடல் கடந்து போய் படிக்கிற நிலைமைகள், வேலை பார்க்கிற வாய்ப்புகள்லாம் உருவாக்கும். உத்தியோகம் தொழில் மேன்மைகள்ல இடமாற்றம், மனமாற்றம், ஊதிய மாற்றம் எல்லாமே உங்களுக்கு சந்தோஷமா கிடைக்கும், கிட்டப்பெறும், நோய்கள் அகலும். சோ எல்லாத்துக்குமே ஏற்ற வருடம் தாங்க இந்த 2025 தமிழ் புத்தாண்டு வருடமான விசுவாவசு வருடம். சோ இந்த விசுவாவசு வருடத்துல கும்பராசிக்காரர்கள், அவிட்டம் சதயம் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர். அங்க போய் வழிபட்டீங்கன்னாலும் ஓகே, அங்க போக முடியலனாலும் அவரோட படத்தை டவுன்லோட் பண்ணி வீட்டுல வச்சு வழிபடுங்கள், உங்களுக்கு மிகுந்த நன்மைகளை உண்டு பண்ணும். இந்த விசுவாவசு வருடத்துல உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் 3, 4, 5, 6, 7, 8.
பணம் வரும் நாட்கள் சனிக்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை. பஞ்சாயத்து ஆகும் நாட்கள் ஞாயிறு, திங்கள், செவ்வாய், வியாழன். இதுலனா கொஞ்சம் அடக்கி வாசிங்க. சிவனேன்னு இருங்க, தான் உண்டு தன் வேலை உண்டு இருங்க. சிவனேன்னு இருந்தீங்கன்னாக்கா அந்த சிவனே உங்களுக்கு பக்க துணையா இருப்பாரு. மேட்டர் கை கூடும் நாட்கள். மேட்டர் அப்படின்னு வேற மாதிரி நினைச்சாதீங்க. மேட்டர் தமிழ்ல வந்து விஷயம், விஷயம் கைகூடி வர்றது. எல்லாத்துக்குமே ஒரு ஒரு மேட்டர் இருக்கும். அது வீடு வாங்குறதா இருந்தாலும் சரி, வீடு விற்கிறதா இருந்தாலும் சரி, காடு வாங்குறதா இருந்தாலும் சரி, காடு விற்கிறதா இருந்தாலும் சரி, லேண்ட் வாங்குறதா இருந்தாலும் சரி, லேண்ட் விற்கிறதா இருந்தாலும் சரி, இல்ல நகை வாங்குறதா இருந்தாலும் சரி, நகை விற்கிறதா இருந்தாலும் சரி, இல்ல வந்து ஃபிகரை பார்க்க போறதா இருந்தாலும் சரி, இல்ல ஃபிகரை கைட்டி விடுறதா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் மேட்ரு கை கூடும் நாட்கள் வியாழன், வியாழக்கிழமை. சோ பாத்துக்கங்க, யதார்த்தமா மனசுல இருக்கிறத அப்படியே பேசக்கூடிய ஆளுங்க தான் கும்பராசிக்காரங்க. அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் நீங்க அப்படி இருக்காதீங்க. சீரியல் பாக்குறதா கொஞ்சம் கம்மி பண்ணுங்க, கண்ட்ரோல் பண்ணுங்க. சோ இந்த விசுவாவசு வருடம் கும்பராசிக்கு ஒரு தூக்கு தூக்குது அப்படின்னாக்கா அது டவுட்டே கிடையாது. நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். பெற்றவங்களை மதிங்க, அம்மா அப்பா ஆசீர்வாதங்களை வாங்குனீங்க அப்படின்னாலே ஆண்டவனுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவுல சந்திக்க இருக்கிறத விட நம்ம சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Rajesh Ravinkkaran, astrologer, film director.